இது கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. அந்த ட்ரிப்பு பாத்திக்கா ஃபுல்லுங்க flower design, white pant white shawl நான் போட்டுக்கலாம்.
ம். இதோட ப்ரைஸ் 80 தான்.
80 ரூபா தாங்க மீட்ரு.
எதுவும்
80. 3, 4, 5 கலர் வருங்க ஒரு டிசைன். பெரிய பூ வரும், கொஞ்சம் சைனிங் இருக்கும் இதில்.
ஆ.
அதோட 150 தாங்க, 150 ரூபா வரும். இது கவுனு கேரளா பக்கம் கன்னியாகுமரி நாகர்கோவில் பக்கம்னா இது மாதிரி கவுன் கோபா இந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாங்க.
ஓ,
3 கலர் தான் இருக்குது.
ரேயான் கிளாத்தா?
ரயான் கிளாத் 220. இது டாப்பு இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம்.
பேண்ட்டுக்கும் இருக்குது, பேண்ட்டு எல்லாத்துக்கும் இருக்குது நம்மகிட்ட.
ஆ.
எல்லாருக்கும் வணக்கம். இது murugas fabrics Madurai யில் இருக்குது. Simmakkal பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தான் இருக்குது. பழைய சொக்கநாதர் கோயில் வாசலில் தான் கடை, நம்ம கடை. இது ஃபுல்லாக cotton fabric, daily wear office wear மெட்டீரியலாக தான் இருக்கும் உங்களுக்கு. இது மாதம் மாதம் கலெக்ஷன் வந்துருக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்துக்கு புது கலெக்ஷன் என்ன வந்துன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு காட்டுவாங்க.
ஓகே.
முன்னாடி போன ட்ரிப் வந்து அக்கோபாவிலேருந்து பிளெயினாக காமிச்சிருந்தோம். இந்த ட்ரிப் அக்கோபாவிலேருந்து லோட்டஸ் டிசைனு இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இது நீங்கள் லெக்கின்ஸ் போட்டுட்டு கவுன் மாதிரி தைச்சிக்கலாம். இல்லை 3/4 மாதிரி ஷார்ட் டாப் தைச்சிக்கலாம். இதில் ஒரு 12 கலர் வரைக்கும் வருங்க. இது 120 ரூபா ஒரு மீட்ரு. நீங்கள் லைனிங் போட்டு தைச்சிக்கிற வேண்டியதான். இது லைட் ப்ளூ, இதில் கிரே இருக்குது.
மீட்ரு 120 ரூபா.
இது கிரே, பிங்க்கு. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு சொன்னால் கொரியர் போட்டு விட்ருவாங்க.
ஓகே.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே எடுத்து அனுப்பிடுறாங்க. இது லெமன் எல்லோவில் பிங்க் வித் பிளாக் கலர். இது 12 கலர் வரும். ப்ளூ, எல்லோ, இது ஒரு பீச் கலர் இந்த மாதிரி வரும். இது லைட் எல்லோ, லைட் வயலட். இது ஃபுல்லாக இங்கிலீஷ் கலராக தாங்க இருக்கும். இது ஒரு ப்ளூ, இது ஒரு எல்லோ, இது black pant, pink pant, blue pant தான் போட்டுக்கலாங்க. இது ராயல் ப்ளூ, இது ராயல் ப்ளூ. கவுனு, ஃப்ராக்கு, மேக்ஸிக்கு நல்லா போகுது. 3/4 வச்சு லாங்காக தைச்சிக்கிறாங்க. இது லைட் பீச் கலர். நீங்கள் கிரே பேண்ட்டு, பிளாக் பேண்ட்டு அந்த சைடில் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். 12 கலர் வரும் இதில், 12 டிசைன் இருக்குது. அதே மாதிரி இதுலேயே டை அண்ட் டே பேட்டர்ன் இருக்கா. இதே மாதிரி டை அண்ட் டேயில் இந்த மாதிரி ப்ளூ, பிங்க் வித் வயலட்டு, அது ஒரு இந்த இது ஒரு லைட் லோட்டஸ் கலரில் இருக்கா, பிங்க் வித் லைட். அதில் எல்லோ, க்ரீனு, ரோஸு, இது ஒரு 10 கலர் வரைக்கும் இருக்குக்கா. இது மீட்டர் 120 ரூபா தான் வரும். டை அண்ட் டே பேட்டர்ன் நல்லா இருக்கு, நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். White pant, pink pant, blue pant இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
இப்போ கொரியர்லாம் எந்த ஊருக்குனாலும் கொரியர்.
கொரியர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம்க்கா. 40 ரூபா தாங்க கிலோக்கு.
ஓகே.
அதர் ஸ்டேட்டுக்கு 60 ரூபா வருது.
எங்கே இருந்தனாலும் வாட்ஸ்அப் பண்ணிடலாம்.
வாட்ஸ்அப் இருக்குது. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுறாங்கக்கா.
Okay okay.
அப்படியே அதுலேயே கன்வியூ பண்ணிடுறோம். மொத்தமாக கேட்டால் அது மொத்தமாக ஒரு ரேட்டு இருக்கா.
ம் ம்.
ரீட்டைல் ரேட் வேறு, ஹோல்சேல் ரேட் வேறு.
ஓகே.
ஒரு பீஸ் மொத்தமாக எடுத்தால் நான் ஹோல்சேல் ரேட் போட்டு கொடுத்துருவோம்.
ஓ.
காட்டன் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கா. காட்டன்லேயே எம்ப்ராய்டிங் மட்டும் வந்திருக்கு. இது உங்களுக்கு சாயம் போகாது, பேட் ஆகாது. ஆல்ரெடி வாஷ் பண்ணி வந்திருக்கா. இது கவுனு, ஃப்ராக்கு குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் தச்சுக்கலாங்க. நல்லாயிருக்கும். இது சேலையோட போட்டுக்கலாம். சேலை ஹைட்டுக்கு இருக்குது. சேரீ ஹைட் வரைக்கும் இருக்குது. சேலையை யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ப்ளவுஸு, இந்த மாதிரி ப்ளவுஸு, நெட்டடு, hakoba இந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாங்க. இதில் கலர்ஸ் எல்லாத்துக்கும் வருங்க.
ம்.
இதில் 7 கலர் இருக்குது. பியூர் எம்ப்ராய்டிங் தாங்க. அது பிரிண்டு கிடையாது, கேரண்டீட் தான். அது மெட்டீரியல் ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் தான்.
ஃபுல்லாக எம்ப்ராய்டிங்.
Cotton, pure cotton. இதில் ஒரு 7 கலர் இருக்கும். Green, Ananda blue, royal blue, pink, black, இது மஸ்டர்டு எல்லோ, இது ஆனந்தா ப்ளூ, இந்த மாதிரி வருங்க. இது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
இதெல்லாம் மீட்ரு?
இது 130 ரூபா வருங்க மீட்ரு.
ஓகே.
நல்லாயிருக்கும். நீங்கள் லைனிங் போட்டு தச்சுக்கிற வேண்டியதான். வெயில் காலத்துக்கு நல்லா, சம்மருக்கு நல்லா போய்கிட்டு இருக்கு. ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இது நல்லா இருக்கு. காட்டன் நல்லா இருக்குங்க.
இதுக்கு பேண்ட்டுன்னா மிக்ஸ் மேட்ச் பண்ணுறதுக்கு என்ன கிளாத் போடலாம்?
பேண்ட் ஏதாவது லெகின்ஸ் போட்டுக்கிறாங்க. இல்லை மெரூன் நம்மகிட்ட இருக்குது.
லெகின்ஸ் போடலாம்.
கலர் மேட்சிங்காக இருக்குது எல்லாத்துக்கும். இது ஃபுல்லாக இந்த சில்க் காட்டன்லேயே வந்துடுவாங்க. ரெட் கலர் இருக்கு மேடம். இந்த மாதிரி வந்துருங்க. இது பேண்ட்டு, இது டாப்பு, எல்லாத்துக்கும் கலர் வந்துடும்.
ஆ ஆ.
மேட்ச் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
ம்.
இது ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அப்போ மொத்தமாக கேட்டால் ஒரு ரேட்டு இருக்குது எல்லாத்துக்கும்.
ம் ம் ம்.
வேறு இப்போ ஜெய்ப்பூர் காட்டன் இந்த மாதிரி வந்திருக்கா. ஒயிட் பிரிண்ட், இப்போ நியூ பிரிண்ட் வந்திருக்குது. இது மீட்டர் 80 ரூபா தான்.
80 ரூபா.
பியூர் காட்டன் மீட்டர் 80 ரூபா. இது டாப்பு, இது பேண்ட்டு, இந்த மாதிரி மல்டி பர்பஸ். இது பேண்ட்டு, இது டாப்பு, இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம்
இதில் 4 கலர் வந்திருக்கா. இந்த மாதிரி க்ரீனு, பியூர் காட்டன், இது பேண்ட்டு, இது டாப்பு, இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுலேயே செட் செட்டாக வந்துருங்க கலர்.
ம். இப்போ இதில் ஒரு செட்டு கேட்டால் கூட கொரியர் அனுப்பிடலாம்.
அனுப்பிடுவாங்க. இது அஜ்ரத் பிரிண்ட்டுக்கா. இதில் ஜெய்ப்பூர் பிரிண்ட்டு. இது பேண்ட்டு, இது டாப்பு, அந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம்.
ஓ.
இது டார்க் கலர் இருக்குங்க, போட்டுக்கலாம்.
ம் ம்.
இதுலேயும் கலர்ஸ் வந்துருக்கு.
துணி நல்லா சாஃப்டாக இருக்கு.
இப்போலாம் வெயில் காலத்து நல்லா இருக்குங்க போட்டுக்கிறதுக்கு. இதெல்லாம் கலர்ஸ் தாங்க. இதெல்லாம் மீட்ரு 80 ரூபா தான்.
எல்லாமே மீட்டர் 80.
மீட்ரு 80 ரூபா. அப்புறம் இது காந்தா காட்டன்க்கா. இப்போ இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் கலர்ஸ் தான். இது கவுனு 4 மீட்ரு 4.5 மீட்ரு எடுத்துக்கிறாங்க. ஃப்ராக்கு கவுனுக்கு எடுத்து வச்சுக்கிறாங்க.
ஆ.
அப்புறம் டார்க் கலராக வந்துருக்கு இந்த ட்ரிப்பு.
ஓ.
இது வந்து இது பேண்ட்டு, இது டாப்பு, அந்த மாதிரி வரும். இதில் கலர்ஸ் இருக்கா? இந்த இது எல்லோ, க்ரீனு, மஸ்டர்டு இந்த மாதிரி இருக்குது. இந்த ஐட்டம் வந்து 90 ரூபாக்கா. இது டாப்ஸு, கவுனு, மேக்ஸி தைச்சிக்கிறாங்க. இதுக்கு பேண்ட்டுக்கும் இருக்குது. பேண்ட்டு எல்லாத்துக்கும் இருக்குது நம்மகிட்ட.
ஆ.
இது பேண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி பிளைனாக வரும். இது பேண்ட்டு, இது டாப்பு.
ம்.
இது ரிச்சாகவும் காட்டும். அதே மாதிரி இது பெரிய பூ இந்த ட்ரிப் வந்துருக்கு. இது டாப்பு, இந்த மாதிரி வருங்க. பேண்ட்டு, டாப்பு.
ஆ.
அப்புறம் இந்த மாதிரி இருக்கா. இது பேண்ட்டு, இது டாப்பு. இப்போ பூ ஃபுல்லாக பெரிய பூ வந்திருக்கா. இது ஃபுல்லாக 90 ரூபா வரும். இது பக்குரு பிரிண்டுங்குவாங்க.
ம்.
இது ஃபுல்லாக 90 ரூபா வருங்க.
இதுவும் 90 ரூபாய் மீட்ரு.
இது மீட்ரு 90 ரூபா, இது 80 ரூபாக்கா.
ஆ, இது 80, இது 90.
இது 80, இது 90, இந்த மாதிரி.
ஓ.
இது வாஷ் பண்ணி வந்துடும் காட்டன் உங்களுக்கு.
ஓ, ஓகே.
சுருங்காது, பேடாகாது, சாயம் போகாது.
அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணால் போதும்.
நல்லா ஸ்டிச் பண்ண நல்லா இருக்கும் போகும். கிரேப்லேயே இப்போ 58 இன்ச்சு வந்திருக்கா. இது ஃப்ராக்கு, கவுனு.
ம்.
இப்போ ஆன்லைன்ல என்ன பண்ணுறாங்கக்கா, தச்சு விற்கிறாங்க. இது கவுனு கேரளா பக்கம், கன்னியாகுமரி, நாகர்கோவில் பக்கம்னா இது மாதிரி கவுன் ஃப்ராக் தச்சு போடுறாங்க.
ஓ.
இது 58 இன்ச்சு வரும்.
ம். ம்.
இது மீட்ரு 80 ரூபா வரும்க்கா. அயன் பண்ண தேவையில்ல, டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். லைனிங் மட்டும் போட்டுக்கணும், காட்டன் லைனிங் போட்டுக்க வேண்டியதான். இதில் க்ரஷ் காட்டன், இதில் ஒரு 4 கலர் வருங்க. இப்பெல்லாம் 58 இன்ச்சு தான்.
ஓ.
கவுனு தைக்கிறாங்கல்ல, மேக்ஸி தைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆ.
வந்துச்சு, நிறையா கலர் வந்துச்சுக்கா, போயிடுச்சு.
ஓ. இது மீட்ரு எவ்வளோ சொன்னீங்க?
80 ரூபாக்கா.
80.
இதில் பெரிய பூ வரும், அது சின்ன பூ. இது பெரிய பூ வரும், கொஞ்சம் சைனிங் இருக்கும் இதில்.
ஆ.
இதெல்லாம் பிரிண்ட் மிஸ்டேக் எதுவும் இருக்காக்கா, கேரண்டியடாக இருக்கும்.
ம். இதோட ப்ரைஸ் 80 தான்.
80 ரூபா தாங்க மீட்ரு 80 ரூபா.
இதுவும் 80 தான்.
இது லைட் கலர்.
ம்
அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறாங்கக்கா டக் டக்குன்னு.
ம் ம்
ஒரு சிலவங்க வாங்க தெரியாம தான் ஹாய் மெசேஜ் பண்ணுறாங்க.
ஆ ஆ
அதுவும் மெசேஜ் கேட்டான்னா சொல்லிடுறாங்க, போட்டு விட்ருவாங்க. இதில் ஒயிட்லேயே ஜார்ஜெட் இருக்கா, ஜெரி வச்ச ஜார்ஜெட்டு.
ஆ
இது 58 இன்ச்சு வரைக்கும் இருக்குது.
ம்
கவுனு, ஃப்ராக்கு, மேக்ஸி போகுது.
ம்
இதில் 4 கலர் வருங்கக்கா. இதெல்லாம் ஜெரி தான், ஜெரி மெட்டீரியல் தான்.
சரி.
லைனிங் போட்டு தச்சுக்கிறேன்.
இது மீட்ரு
இது மீட்டர் 90 ரூபா வருதுக்கா.
90.
இது 4 கலர் வரும்.
பிடிச்ச துணியை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து.
இதெல்லாம் ஜார்ஜெட்டு தான். உங்களுக்கு அயன் பண்ண தேவையில்லை.
ஓகே.
ரஃபீஸ் நல்லா இருக்கும்.
ஆ
கவுன் போடுறதுக்கு, தச்சு போடுறதுக்கு நல்லா இருக்கும். சின்ன குழந்தைங்க பெரிய குழந்தை வரைக்கும் இந்த கலர் விரும்பி வாங்குறாங்க. மீட்டர் 90 ரூபா இருக்கா. 210.
ஆ
இதில் 3 4 கலர் வந்துச்சு. இதில் 3 கலர் காலியாயிடுச்சு. 3 கலர் தான் இருக்கு.
ரேயான் கிளாத்தா?
ரயான் கிளாத் 210. அயன் பண்ண தேவையில்லை, நல்லாயிருக்கும்.
ஓ,
யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
நீட்டாக இருக்குங்க.
இது 58 இன்ச்சுக்கா ரயானு. இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இது கோல்டு பாயில் பிரிண்ட் தான்க்கா. இது நல்லா கேரண்டீட் மெட்டீரியல்.
ஓ,
துணி நல்லா இருக்கும். லைன் போட தேவையில்லை, டேரெக்டாக தச்சுக்கலாம். கவுன் மாதிரி ஃப்ராக் மாதிரி தச்சுக்கலாம். இது 120 ரூபா வரும் மீட்ரு. 20 ரூபா தாங்க.
120.
நல்லா இருக்கும். அஃபீஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது 4 கலர் இருக்குது. ப்ளூ, மஸ்டர்டு, பீச் கலரு, இது நவாப்பழ கலர். 4 கலர் வரும். இது நல்லா பக்ரீத்துக்கு நல்லா போச்சுக்கா.
ஆ
கவுனு, ஃப்ராக்கு இந்த மாதிரி தச்சு போடுறாங்க. இது 4 கலர் இருக்கா. இது ரயான் தான்.
ரேயான்.
இந்த 3 4 கலர்.
ம்
இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட் தாங்க.
ம்
நல்லா இருக்கும், மெட்டீரியல் நல்லா இருக்கும்.
லைனிங் போட தேவையில்லை.
நல்லா இருக்கும். கவுன், ஃப்ராக் மாதிரி தச்சு போட்டுருக்காங்க. அப்புறம் இக்கட் வந்திருக்கா இப்போ அந்த ட்ரிப்பு புதுசாக. இது ஒரு 20-30 கலர் வந்திருக்கு. கவுனு, ஃப்ராக்கு, மேக்ஸி எல்லாம் தச்சு போடுறாங்க. இது இது
இது ஃபுல்லாக இக்கட் காட்டன்.
wholesale ரீட்டைல் ரெண்டுமே இருக்கா அவங்க கடையில். இக்கட்டு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் கலம்காரியிலே இந்த மாதிரி இருக்கா. இது கலம்காரியில பிரிண்டு.
ஆ நல்லாயிருக்கு.
இது டாப்பு, இது பேண்ட்டு, இந்த மாதிரி போட்டுக்குருவாங்க.
மிக்ஸ் மேட்ச் பண்ணிட்டு.
போட்டுட்டு கவுனு, மேக்ஸி, இது மேலே இது கீழே, அது மாதிரி மிக்ஸ் மேட்ச் தச்சுக்கிறாங்க.
ம் ம் ம்
இதில் மிக்ஸ் மேட்ச் பண்ணி தச்சுக்கலாங்க. இது கிரே கிரே. இது மீட்ரு 90 ரூபா தாங்க வரும்.
ஓ இது கலம்கரி காட்டன் தான்.
ஆமாம், கலம்காரியில் பிரிண்டு.
ம். பிரிண்ட்டு.
இது வந்து 80 ரூபா வருங்கக்கா.
ம்.
Handloom cotton. இது பேண்ட்டு, இது டாப்பு, இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. இதில் 5-6 கலர் போயிடுச்சு, 4 கலர் இப்போ வந்துட்டு போயிடுச்சு, சீக்கிரம் போயிடுச்சு. அடுத்த வாரம் வருங்கக்கா, மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இது வந்து நார்த் சைடு நல்லா போகுங்கக்கா.
ம்.
கவுனு, ஃப்ராக்கு, மேக்ஸி இந்த மாதிரி தச்சு போட்டுக்கிறாங்க. இது நல்லா போகும். இந்த ட்ரிப் இது 2 4 கலர் வந்திருக்கு, அதையும் காட்டு. மூணு வச்சா போயிடுச்சா? இது இந்த மாதிரி. இது மீட்டர் 90 ரூபா தாங்க, 90 ருபீஸ் தான் வரும். நல்லா இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இது பவர் லூம் மிஷின் ஆட் பண்ணுறது, cotton, pure cotton, export quality தான். ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க இதெல்லாம். போன ட்ரிப் வந்து பாதி போயிடுச்சு, அது இந்த ட்ரிப்பு இந்த இது அப்படி கலெக்ஷன் மாறிக்கிட்டே இருக்குங்க.
ம்.
ஃபுல்லாக சாஃப்டாக இருக்கும். கவுனு, மேக்ஸி இந்த மாதிரி தச்சு போட்டுக்கிறது யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க காட்டன்.
ம்.
இது கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு அந்த ட்ரிப்பு. பாத்திக்கா ஃபுல்லுங்க கலருக்கு 5 4 டிசைனில் 4 கலர் 5 கலர் வருங்கக்கா.
ம்.
இது மெரூனு,
ம்.
அப்படியே நைட்டி துணி தாங்க்கா. நைட்டி டாப்ஸ் ரெண்டும் தச்சுக்கலாம். 200 ரூபா வரும் பீஸு. இது இது
இது அப்படியே ஒரு பீஸ் 200 ரூபா.
ஒரு பீஸ் 200 ரூபா வரும்.
எத்தனை மீட்டர் இருக்கும்?
2.90 இருக்குங்கக்கா. 36 இன்ச்சுக்கா.
290. ஓகே.
காட்டன் டாப்ஸுக்கும் தைக்கலாம், நைட்டியும் தைச்சிக்கலாம். இந்த ஏக்கட் மாடல்னு சொல்லி போடுறாங்க. நல்லா இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். காட்டன் லைனிங் தேவைப்படாது, அப்படியே டேரெக்டாக தைச்சிக்கலாம்.
ம்.
போட்டு ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷால் கூட போட்டுக்கலாம். ப்ளூலேயே ரெட்லேயே ஆஃப் ஒயிட் க்ரீம் கலர் 5 colour வருங்கக்கா. 5 கலர் 4 டிசைன் வருங்கக்கா. எல்லாம் பாத்திக் தாங்கக்கா வரும். Green, maroon, blue, dark blue, ஒரு பீச் கலரு, 2 3 5 கலர் வருங்க. 5 கலர் 4 டிசைன் வருங்க.
ம். இது ஒரு
தச்சு போடலாம், நல்லா தச்சு போடுறதுக்கு நல்லா இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். காட்டன் வெயில் காலத்துக்கு போட்டுக்கலாம். இது 200 ரூபா வரும் பாத்திக்கு.
200.
அப்புறம் இது ஒன்று இருக்கா, பாப்ளின் காட்டனுக்கு அது. இது அதே மாதிரி தான், டாப்ஸு கவுனு லைனிங் தேவைப்படாது. இது பீஸ் 160 ரூபா வரும், 160 வருங்கக்கா. குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். ஹெவி வெயிட் இது. 180 280 வரைக்கும் இருக்குது. 280 GSM இருக்குது இதில். இது 260 160 வருங்கக்கா.
160. ஒரு பீஸ் 160.
ஆமாம் ஆமாம். இதுதான் 150 வரும், 150 ரூபா தான் வரும் பீஸு.
ஓ.
இது ஹெவியாக இருக்கும், பிரிண்ட்டு டார்க் பிரிண்டாக இருக்கும், அதனால் 150 ரூபாக்கா. இதில் 4 கலர் வரும்.
அது இது மாதிரி இதுவும் அதே தாங்க. 150 தாங்க. 150 ரூபா வரும். டார்க் கலருக்குள்ள 150 ரூபா தாங்க. இது இதுக்கெல்லாம் கலர் 150 ரூபா தான். 150 தாங்க வரும். டிசைனுக்கு 4 4 கலர் வருங்க. 1 2 3 4 5 கலர் வருங்க ஒரு டிசைனுக்கு. இந்த மாதிரி இது வருங்க.
இது எல்லாமே 150.
150 தாங்க. பீஸ்லாம் 150 தான். இது டாப்ஸு நைட்டு தச்சு போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம்.
லைனிங் தேவைப்படாது, அப்படியே டேரெக்டாக தச்சுக்கலாம். துணி நல்லாயிருக்கும், பியூர் காட்டன். பாத்திக் மெட்டீரியல் தான் 200.
200.
இதுதான் 200. இது கையில் பண்ணுறது, அது மிஷினில் பண்ணுறது, அவ்வளோதாங்க வித்தியாசம்.
ம்.
இது நல்லா போய்கிட்டு இருக்கு. இது 40 ரூபாக்கா அது. அதோட இது ஆர்டர் இருக்காது, ஒரு வளகாப்புக்கு ஆர்டரு மலேசியாவுக்கு போகுது இது.
ஆ ஆ ஆ. ஓ,
இது பீஸு 40 ரூபா தாங்க வரும். 1 மீட்டர் இருக்கும், 36 இன்ச்சு.
1 மீட்ரு.
இது வச்சு கொடுக்குறது, கிஃப்ட் கொடுக்குறதுக்கா இந்த மாதிரி இருக்கும்.
Jasmine silk.
Jasmine ஆரி ஒர்க்கு இந்த மாதிரி தச்சு பழகுறாங்கல்ல, அது மாதிரி இருக்கும்.
ம் ம்
யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். லைனிங் போட்டு தச்சுக்கிற வேண்டியதான்.
ம்
கிராண்டாகவும் இருக்கும். ஹோல்சேல் ரேட்டு 40 ரூபாக்கா.
ம்.
ரேட்டில் 50 60 ரூபா விற்கலாம். அப்படியே ஒரு பீஸ் 1000 ரூபா வரும். அவ்வளோ 25 கலர் இருக்கும்.
ஆ. ம்.
இது கொழுவுக்கு வளகாப்புக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்கல்லக்கா.
இந்த அப்படியே இந்த ஒரு கட்டு 1000 ரூபா. ம் ம்.
இப்போ இது மொபைல் கவரில் வருது.
ரிட்டன் கிஃப்ட்டு.
இது அது ஹோல்சேல் ரேட்டே அப்படிதான்.
ஓகே.
நம்ம ரீட்டெயிலும் ஒரு 40 ரூபா கொடுக்குறோம். இல்லை கோலன் டாப்ஸுக்கு அது மெட்டீரியல் எம்ப்ராய்டிங் போட்டு வருது.
ம்
இது வந்து கைக்குக்கு இந்த ரெண்டு சைடு கைக்கு வரும்க்கா.
ம் ம்.
பேக்கு ஃப்ரண்ட்டுக்கு கோலம் வருங்க.
இந்த மாதிரி வரும். இது ஃப்ரண்ட்டு வரும்க்கா.
ம்.
கைக்கு இந்த மாதிரி வந்துடும்.
கை.
ஒரு டாப் மாதிரி தச்சுக்கலாம்.
ம்.
இது பீஸு 250 ரூபா வரும்க்கா. இதில் பெரிய குளம் வரும், அது 300 ரூபா வரும். இந்த எம்ப்ராய்டிங் பொறுத்துக்கா.
ஓ.
ஃப்ரண்ட் நெக்குக்கு வரும், இது வந்து கைக்கு வரும்க்கா. சின்ன எம்ப்ராய்டிங், பெரிய எம்ப்ராய்டிங் நெக்குக்கு வரும். அதே மாதிரி பேக் சைடு வருங்க. பேக் அதே மாதிரி, அதே மாதிரி கைக்கு ரெண்டு சைடு கைக்கு வரும்.
ம்.
இது அப்படியே 300 ரூபா வரும்க்கா.
300 ரூவா.
இது வாங்கிட்டு போகிறாங்க கஸ்டமர், கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க.
இது வந்து மீட்ரு கூட.
இது 2.5 மீட்டர் இருக்கா அப்படியே சில்க் காட்டன்.
ஆ.
இல்லை ஃப்ளவர் டிசைன், இல்லை flower design. White pant white shawl என்ன போட்டுக்கலாம்.
நீட்டாக இருக்கும்.
இதுவும் நல்லாயிருக்கும். சின்ன கை எம்ப்ராய்டிங் போட்டு. இது கஸ்டமைஸ் பண்ணி கேட்டு கொடுக்குறோம். நார்த்துக்கு போகுதுக்கா அங்கிட்டு.
ம் ம்.
டெல்லி, ஆக்ரா, இந்த சைடு ஆக்ரா அந்த பக்கம் நான் போய்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஃப்ரண்ட் இப்படி வரும், பேக் அதே மாதிரி ரெண்டு பக்கம் வரும்.
ம்.
அதே மாதிரி கைக்கு அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் கைக்கு வந்துடும்.
ரெண்டு கைக்கும்.
ரெண்டு கைக்கும் வந்துருங்க. தச்சு போடும்போது நல்லாயிருக்கும்.